இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீவக சிந்தாமணியில் இருக்கக்கூடிய காந்தர்வதத்தை இலம்பகம் அப்படின்ற ஒரு இலம்பகத்தில் தான் நம்ம இன்னைக்கு கதை சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த கதை சுருக்கத்தில் என்ன வர என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சீவகன் எப்படி வந்து காந்தர்வதத்தையே மனம் முடிக்கிறான், எப்படி திருமணம் செஞ்சு கொள்கிறான் அப்படின்ற ஒரு கதையை தான் நான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கதை எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசமாபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் நம்மளுடைய கதையின் நாயகன் சீவகன் வந்து வாழ்ந்து வரான். அதே ஊரில் தான் ஸ்ரீதத்தன் என்கின்ற ஒரு வணிகர் குலத்தை சார்ந்த ஒரு ஒரு ஆளும் இருக்கிறான். அவனோட வேலை என்னன்னா, பொருளை விற்று பொண்ணுக்கு மாற்றுறது தான் அவனோட வேலை. இப்போது அந்த மாதிரி அவன் பொருள் சம்பாதிக்க போகிறான். ராசமாபுரத்துலேருந்து ஒரு மரக்கடத்தில் த பண்டங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு ராசமாபுரத்துலேருந்து கிளம்பி ஒரு கடல் கலந்து ஒரு தீவை போய் அடைகிறான். ஒரு அழகிய தீவை போய் அடைகிறான். அப்படி அந்த தீவை அடைந்த போது அந்த தீவில் இருக்கிற மன்னரோடைய மன்னர்களோடையும் வேந்தர்களோடையும் நட்பு பாராட்டி, இந்த மாதிரி நான் வந்து பண்டங்களை பொண்ணாக்க வந்திருக்கிறேன், பொருள்களை பொண்ணாக்க மா மா மாற்ற வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு அனுமதி மாதிரி வாங்கி அங்கே பொருட்களை சில நாட்கள் தங்கி பொருட்களை எல்லாம் விற்றுட்டு திருப்பி அந்த தீவை விட்டு ராசமாபுரத்துக்கு திரும்பி கடலில் திருப்பி பயணித்து வந்துக்கிட்டு இருக்கிறான். வித்யாதர நாடு அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. அங்கே அந்த நாட்டுக்கு யார் வேந்தன் அப்படின்னா கழுவுல வேகன் என்ப என்ற ஒரு வேந்தன் வந்திருக்கிறான். அவனுடைய மகள் தான் காந்தர்வதத்தை. இந்த காந்தர்வதத்தைக்கு இப்போ திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ராசமாபுரத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி கழுவுல வேகனுக்கு தெரியும். ஏன்னா அவன் வந்து ஒரு நிமிர்த்திகன் மூலமாக அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இந்த இடத்துல நிமிர்த்திகன் யார் அப்படின்னா ஒரு ஜோசியக்காரன். ஜோசியக்காரன் மூலமாக அவன் வந்து அவன் வந்து தெரிஞ்சுக்கிட்டான். ஸோ அதன் காரணமாக அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரன் என்கின்ற ஒரு வித்தைக்காரனை வந்து ஸ்ரீதத்தனை அழைத்து வருமாறு சொல்லி அவனை வந்து உத்தரவிடுறான். அதுக்கேற்ற மாதிரி ஸ்ரீத ஸ்ரீதத்தனை அழைத்து வர்றதுக்கு தரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, கடலில் வந்து பயணிச்சு கொண்டு இருக்கிற ஸ்ரீதத்தன் மீது சில வித்தைகள்லாம் பயன்படுத்துகிறான். எப்படின்னா, அந்த கப்பல் கவுர்ற மாதிரி சில வேலைகள்லாம் செய்கிறான். மழை காற்று புயல் அடிக்கிற மாதிரி அந்த கப்பல் கவ கவுர்ற மாதிரி அவன் வந்து நிறைய வேலைகளை செய்கிறான். ஸோ அப்படி கப்பல் கவிழ்ந்து இப்போது நடு கடலில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு ஸ்ரீதத்தன். இப்போ அந்த ஸ்ரீதத்தனை வந்து காப்பாற்றுற மாதிரி வரான். யார் அப்படின்னா தரன் வரான். வந்துட்டு இந்த மாதிரி வந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன், உன் இழந்ததெல்லாம் நான் உனக்கு திருப்பி தரேன், என் கூட வா அப்படின்னு சொல்லி தரன் வந்து ஸ்ரீதத்தனை கழுவுல வேகன் கிட்ட அழைத்து போகிறான், கூட்டிகிட்டு போகிறான். கழுவுல வேகன் கிட்ட கூட்டிகிட்டு போகிறான். இப்போ அங்கே கழுவுல வேகன் என்னென்னலாம் சொல்கிறான் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்ரீதத்தனை ஸ்ரீதத்தனை பார்த்து சில நல்ல விஷயங்கள்லாம் பேசி, உன்னோட முன்னோர்களும் என்னுடைய முன்னோர்களும் வந்து நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நட்பு பாராட்டுறான். அப்புறம் மேலும் ஜோசிக ஜோசி அதாவது நிமித்திகன் மூலமாக அறிஞ்ச ஒரு விஷயத்த ஸ்ரீதத்தன் கிட்ட சொல்கிறான். இவ தான் என்னுடைய மகள் காந்தர்வதத்தை, இவளுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அது உன் அது உன்னால தான் நடக்கும், அது ராசமாபுரத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமித்திகன் சொல்லியிருக்கிறதா அந்த கதையை வந்து கழுவுல வேகன் வந்து ஸ்ரீதத்தன் கிட்ட சொல்லுவான். காந்தர்வதத்தையே ஸ்ரீதத்தன் கிட்ட ஒப்படைச்சு ராசமாபுரத்துக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவிடுறான். அதுக்கேற்ற மாதிரியும் இப்போ காந்தர்வதத்தையும் ஸ்ரீதத்தனும் வந்து எங்கே வந்துடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசமாபுரத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு எங்கே நேராக போகிறாங்க அப்படின்னா ஸ்ரீதத்தனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஸ்ரீதத்தனுடைய ம மனைவியான பதுமை வந்திருக்கிறா. அவகிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னா ஸ்ரீதத்தன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி நடந்தது, கழுவுல வேகனை நான் சந்தித்தேன், அவருடைய பொண்ணு தான் இவ அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று நாள் அப்படியே சொல்லிக்கிட்டு வரான். அப்புறம் சுயம்வரம் ஏற்பாடு செய்யறதுக்கு வேண்டிய செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாமே கட்டியங்காரன் என்கின்ற ஒரு நபரை வச்சு செய்கிறான். அந்த கட்டியங்காரன் யார் அப்படின்னா ராசமாபுரத்தில் ஒரு பெரியாள். ஸோ அவரை வச்சு அந்த திருமணம் வேலை எல்லாமே செய்கிறான். திருமணம் நிகழ் நிகழணும் அப்படின்னா ஒரு ஒரு நிபந்தனை இருக்குது. அது என்ன அப்படின்னா, யாழ் போட்டியில் யார் வந்து காந்தர்வதத்தை வெல்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து மணமாலை சூட்டப்படுவாள் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிடுறான். அந்த மாதிரி ஒரு உத்தரவும் பிறப்பிச்சு ஊரெல்லாம் வந்து தண்டோரம் மூலயமா அதை வந்து அறிவிக்கிறாங்க. சுயம்வரத்தில் கலந்துக்கிறதுக்காக பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்கள் வேந்தர்கள் எல்லாமே அந்த சுயம்வரத்தில் கலந்துக்கிறாங்க. தொடர்ந்து ஆறு நாள் வந்து அந்த யாழ் போர் வந்து நிகழ்கிறது. யாருமே வந்து காந்தர்வதத்தையே வெல்லவே முடியல. காந்தர்வதத்தை தான் வந்து பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்போதைக்கு. யாராலுமே அவங்கள வந்து வெல்ல முடியல. இந்த விஷயம் வந்து சீவகனுடைய காதுக்கு வந்து போகுது, இந்த மாதிரி வந்து யாராலுமே அவளை வெல்ல முடியல அப்படின்னு சொல்லி. ஸோ சீவகன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, தானும் அந்த இது சுயம்வரத்தில் போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதுக்காக வளர்ப்பு தந்தையான கந்துக்கடனிடம் அனுமதி கேட்கிறான். அதுக்கு அனுமதி கேட்குறான். அதுக்கு வந்து கந்துக்கடன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை நீ போ போ போக போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி நீ போகிறதா இருந்தால் நீ வந்து தனியாக போகாத, கூட ஒரு படையோட போ. ஏன்னா கட்டியங்காரன் அப்படின்ற ஒரு நபன் வந்து நபர் வந்து உன் மேலே வந்து ஒரு முன்பகை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கந்துக்கடன் வந்து ஸ்ரீதத்தனை பார்த்து சொல்கிறாரு. அவ்வாறே சீவகனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு படையோட வந்து அந்த சுயம்பரத்தோட நடக்கிற இடத்துக்கு போகிறான். அங்கே போய் காந்தர்வதத்தையோட போட்டி போட்டு அந்த யாழ் போர்லையும் ஜெயிச்சிடுறான். ஜெயிச்சுட்டு காந்தர்வதத்தை வந்து சீவகன் மேலே மணமாலையை சூட்ட வரா, தோள் மீது, அகன்ற தோள் மீது, சீவகனுடைய தோள் மீது மணமாலையை சூற்ற வரா. யார் அப்படின்னா காந்தர்வதத்தை. அப்போது மணமாலையை சூட்டும் பொழுது கட்டியங்காரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவனை யார் அடித்து இப்போ விழுத்துறீங்களோ, யார் இவனை வந்து போர் செஞ்சு விழுத்துறீங்களோ அவளுடைய க அவங்களுடைய கழுத்தில் வந்து காந்தர்வதத்தை மாலையிடுவா அப்படின்னு சொல்லி கட்டியங்காரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு நிபந்தனையாக அப்போ திடீர்னு உடனே அறிவிக்கிறான். அப்படி அறிவித்த போது எல்லா மன்னர்களும் வந்து இவனுக்கு எதிராக திரும்பிடுறாங்க. சீவகனுக்கு எதிராக திரும்பிட்டு எல்லாரும் போர் செய்ய தொடங்குறாங்க.
அப்போது எல்லாருமே போர் செய்கிறாங்க, சீவகன் தான் ஜெயிக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி கடைசியில் ஒரு நல்ல நாள் பார்த்து சீவகன் வந்து காந்தர்வதத்தையே திருமணம் செய்து கொள்கிறான். இப்படி தான் இந்த காந்தர்வதத்தை இலம்பகம் அப்படின்றது வந்து நல்ல நல்ல முறையில் முடிவெடுது.
இதுதான் காந்தர்வதத்தை இலம்பகத்தோட கதை சுருக்கமாக இங்கே நமக்கு பாடமாக பதிவிட்டிருக்கிறாங்க.